வணக்கம் நண்பர்களே. பாடத்திட்டத்தின் அடிப்படையில் 6ஆம் வகுப்பு தமிழ் கும்மி பாடம் இப்பதிவில் காண்போம். இப்பாடலை மனனம் செய்து கொள்ளவும். சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. இப்பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். அவரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். இவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார் என்று அழைக்கப்படுகிறார். இவரின் படைப்புகள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம், உலகியல் நூறு போன்ற நூல்கள். இவர் தனித்தமிழை பரப்ப தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், தென்மொழி ஆகிய 3 இதழ்களை நடத்தி வந்தார். வான் தோன்றி வழி தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றி போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இப்பாடலை எழுதியவர் வாணிதாசன். மதிப்பீடு. மேதினி என்பது உலகம் என்று பொருள்படும்.